தலைப்பு செய்திகள்.
மாகாண சபை தேர்தலை ஜூன் மாதம் நடத்த அரசாங்கம் தீர்மானம். அரிசி தொடர்பான சுமார் மூவாயிரம் சோதனை நடவடிக்கைகள் நுகர்வோர் விவகார அதிகார சபை. தமிழரசு கட்சி வாக்களிக்காதது தவறான முடிவு, இரா சாணாக்கியன். ரணிலுடன் சந்தோஷ் ஜா திடீர் சந்திப்பு. நேபாள நாடாளுமன்றம் கலைப்பு, முக்கிய கட்சிகள் கண்டனம். ட்ரம்ப் பதினாறாம் தேதி பிரித்தானியா பயணம்.
இனி விரிவான செய்திகள். தேர்தலை எந்த முறையில் நடத்துவது என்பது தொடர்பில் தீர்மானிக்க எல்லை நிர்ணய குழுவிடம் அறிக்கை கோரப்பட்டுள்ளதுடன் இந்த அறிக்கை கிடைக்கப்பெற்றதும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து தேர்தல் முறைமை குறித்து அனைத்து கட்சிகளினதும் ஏகோபித்த இணக்கப்பாட்டை பெற்றுக்கொள்ளவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இரண்டாயிரத்தி பன்னிரண்டு, இரண்டாயிரத்தி பதிமூன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுகளில் நான்கு கட்டங்களாக மாகாண சபைகளுக்கான தேர்தல்கள் நடாத்தப்பட்டிருந்தன. இதன் பிரகாரம் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் திகதி கிழக்கு, வடமத்திய மற்றும் சபரகமுவா மாகாண சபைகளுக்கும், இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி மத்திய, வடமேல் மற்றும் வடமாகாண சபைகளுக்காகவும், இறுதியாக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி ஊவா மாகாண சபைக்காகவும் தேர்தல்கள் நடாத்தப்பட்டன. இவ்வாறானதொரு நிலையில் மாகாண சபை தேர்தலுக்கான புதிய தேர்தல் முறைமையை அறிமுகப்படுத்துவதற்காக எல்லை நிர்ணயம் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்ள ஒரு குழு நியமிக்கப்பட்டது. இந்த குழு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவால் நியமிக்கப்பட்டது. இதன் நோக்கம் மாகாண சபை தேர்தல்களை புதிய கலப்பு தேர்தல் முறைமைக்கு ஏற்ற வகையில் எல்லைகளை மறுசீரமைப்பதாகும். இக்குழுவில் ஐந்து உறுப்பினர்கள் இருந்தனர். இவர்களில் மஹிந்த தேசப்பிரிய, அதாவது அப்போதைய தேர்தல் ஆணையாளர், இதன் தலைவராக கடமையாற்றினார். இக்குழு தனது அறிக்கையை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் சமர்ப்பித்தது. அறிக்கையில் புதிய தேர்தல் முறையான விகிதாசார மற்றும் வட்டார முறைமைகளை இணைத்து மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கான எல்லை நிர்ணயங்கள் பற்றிய விரிவான பரிந்துரைகளை முன்வைத்திருந்தது. இருப்பினும் இக்குழுவின் அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட போது அதற்கு ஆதரவாக போதிய அளவு வாக்குகள் கிடைக்கவில்லை. புதிய தேர்தல் முறையை அமுல்படுத்துவதற்கான சட்டமூலம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படாமல் அறிக்கை நிராகரிக்கப்பட்டது. இதனால் மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படுவது இன்றளவில் தாமதமாகியுள்ளது.
இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் அரிசி தொடர்பான சுமார் மூவாயிரம் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்தல், அரிசி இருப்புகளை மறைத்தல் மற்றும் நுகர்வுக்கு பொருத்தமற்ற அரிசியை விற்பனை செய்தல் உள்ளிட்ட பல்வேறு வகையான சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்தல் தொடர்பாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. இது தொடர்பில் தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்டோர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் ஒரு தனிப்பட்ட வர்த்தகருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டால் அவருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் அல்லது ஐந்து மாத சிறை தண்டனை அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதே நேரம் ஒரு தனியார் நிறுவனம் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் நீதிமன்றம் ஐந்து லட்சம் ரூபாய் முதல் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படலாம் எனவும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் அரிசி சேமிப்பு தொடர்பான குற்றத்திற்காக நீதிமன்றத்தில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் அதிகார சபை சட்டத்தின் கீழ் தொடர்புடைய பொருட்களையும் பறிமுதல் செய்யலாம். மேலும் இரண்டாவது குற்றத்தில் நீதிமன்றம் குறைந்தபட்ச அபராதத்தின் இருமடங்கு அபராதம் விதிக்கலாம் மற்றும் அந்த நபருக்கு ஒரு வருடம் வரை சிறை தண்டனை விதிக்கலாம் எனவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை குறைக்கும் சட்டமூலத்திற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு வாக்களிக்க வேண்டியதில்லை என அக்கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் தீர்மானித்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் சனிக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்திருந்தார். எதிர்காலத்தில் இத்தகைய தீர்மானங்களை கட்சி மட்டத்தில் எடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். சாணக்கியன் ஜனாதிபதியுடனான சமீபத்திய சந்திப்பில் மாகாண சபை தேர்தல், வடகிழக்கு அபிவிருத்தி நிதியம் மற்றும் மாவட்ட பிரச்சினைகள் குறித்து விவாதித்ததாகவும் ஆனால் அது உத்தியோகபூர்வ சந்திப்பு இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் தொடர்பாக எல்லை நிர்ணயம் மற்றும் விகிதாசார முறை குறித்து அரசாங்கத்தில் குழப்பம் இருப்பதாகவும் ஜனாதிபதி இது தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுடன் கலந்துரையாடி முடிவெடுக்க வேண்டும் என கூறியதாகவும் அவர் குறிப்பிட்டார். அபிவிருத்தி நிதியம் உருவாக்குவது குறித்து முன்னர் பேசப்பட்ட போதிலும் முன்னேற்றம் இல்லை எனவும் மாவட்டத்தில் நிலவும் நிர்வாக மற்றும் தீர்க்கப்படாத பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதியிடம் எடுத்துரைத்ததாகவும் அவர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை குறைக்கும் சட்டமூலத்தை மக்கள் நலன் சார்ந்ததாக கருதி ஆதரிக்க வேண்டும் என தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்திய சாணக்கியன், இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு இதற்கு வாக்களிக்காதது தவறான முடிவு எனவும் இதற்காக மக்களிடம் வருத்தம் தெரிவிப்பதாகவும் கூறியுள்ளார்.
எதிர்காலத்தில் இத்தகைய மக்கள் நலன் சார்ந்த சட்டமூலங்களுக்கு கட்சி ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் ஊழல் ஒழிப்பு மற்றும் மக்கள் நலன் விடயங்களில் அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் அவர் உறுதியளித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இலங்கைக்கான இந்திய உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவிற்கும் இடையிலான சந்திப்பு கொழும்பில் நடைபெற்றது. கொழும்பிலுள்ள இந்திய உயர் ஸ்தானிகர் ஆலயத்தின் வேண்டுகோளின் பேரில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. கொழும்பு ஏழு ஐந்தாவது ஒழுங்கையிலுள்ள ரணில் விக்ரமசிங்கவின் இல்லத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. உலக அரசியல் மற்றும் இலங்கையின் தற்போதைய நிலைமை குறித்து இக்கூட்டத்தின் போது விரிவான விவாதங்கள் நடத்தப்பட்டன. நேபாளத்தில் தற்போதைய அரசியல் ஸ்திரத்தன்மை குறித்து தனது நிலைப்பாட்டை ரணில் விக்ரமசிங்க இந்திய உயர் ஸ்தானிகரிடம் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இந்திய உயர் ஸ்தானிகருக்கும் இடையிலான கலந்துரையாடல் குறித்து இந்திய உயர் ஸ்தானிகர் புதுடெல்லிக்கு அறிக்கை அளிக்க உள்ளார் என்றும் அறியப்படுகின்றது. நேபாளத்தில் நாடாளுமன்றத்தை கலைக்க அதிபர் ராமச்சந்திர பவுடேலின் முடிவுக்கு முக்கிய கட்சிகள் கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளன. ராமச்சந்திர பவுடேலின் முடிவுகள் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது எனவும் இது ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் நடவடிக்கை எனவும் அந்த கட்சிகள் விமர்சித்துள்ளன. முன்னதாக கடந்த வெள்ளிக்கிழமை நேபாள இடைக்கால பிரதமராக பதவியேற்ற பின் சுசீலா கார்கி தலைமையில் நடைபெற்ற முதல் அமைச்சரவை குழு கூட்டத்தில் நாடாளுமன்றத்தின் மக்கள் பிரதிநிதிகள் அவையை கலைக்க அதிபருக்கு பரிந்துரை வழங்கப்பட்டது. இதற்கு அதிபர் ராமச்சந்திர பவுடேல் ஒப்புதல் அளித்தார். இதையடுத்து செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் திகதி முதல் மக்கள் பிரதிநிதிகள் அவை கலைக்கப்பட்டதாக அதிபர் மாளிகை அலுவலக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஐந்தாம் திகதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நேபாளத்தின் இடைக்கால பிரதமராக சுசீலா கார்கி அதிகாரப்பூர்வமாக கடமைகளை ஏற்றுக்கொண்டார். முதலாவதாக போராட்டத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட பத்தொன்பது பேருக்கு தியாகி அந்தஸ்தும் அவர்களின் குடும்பத்திற்கு ரூபாய் பத்து லட்சம் நிதியுதவியும் அறிவித்துள்ளார். முன்னதாக லாய்ஸ்தவுவில் அமைக்கப்பட்டிருந்த தியாகிகள் நினைவிடத்தில் அவர் அஞ்சலி செலுத்திவிட்டு உள்துறை அமைச்சக கட்டட அலுவலகத்தில் தனது பிரதமர் கடமைகளை தொடங்கிய பின் இந்த அறிவிப்பு வந்துள்ளது. பிரதமர் அலுவலகம் தீக்கிரையாக்கப்பட்ட நிலையில் உள்துறை அமைச்சகத்திற்கு பிரதமர் அலுவலகம் மாற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே கலவரத்தில் காயமடைந்த நூற்றி முப்பத்தி நான்கு போராட்டக்காரர்களுக்கும் ஐம்பத்தி ஏழு காவல்துறையினருக்குமான மருத்துவ செலவுகளை அரசு ஏற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மூன்று நாள் பயணமாக பதினாறாம் திகதி இங்கிலாந்து பயணம் மேற்கொள்ள உள்ளார். இந்த பயணத்தில் இங்கிலாந்து மன்னர் சார்ல்ஸ், ராணி கமீலா மற்றும் இளவரசர் வில்லியம், இளவரசி மிடில்டன் ஆகியோரை சந்திக்க உள்ளார். இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருடன் ட்ரம்ப் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். இதில் அமெரிக்கா இங்கிலாந்து இடையே இங்கிலாந்து மற்றும் அமெரிக்க தொழில்நுட்ப ஒப்பந்தத்தில் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ஆஸ்திரேலியாவில் முதலாவது திரையரங்கு New Empire Cinema New South Wales Bowler என்ற இடத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பது தூரதர்ஷன் தொலைக்காட்சி சேவை டெல்லியில் ஆரம்பமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு இந்திய அமைதிப்படையினருக்கு எதிராக தியாகதீபம் திலீபன் நல்லூரில் நீராகாரமின்றி உண்ணா நோன்பை தொடங்கினார். ரெண்டாயிரத்தி பதினேழு லண்டன் பார்சசு கிரீன் சுரங்கத்தில் தொடரூந்தில் குண்டு வெடித்ததில் முப்பது பேர் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.